மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் வெயின் கிரீன்வால்ட், விஸ்கன்சின், யுஎஸ்ஏ. தலைப்பு என்னை பின்பற்று. வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் தொடங்கி முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள் என்று பவுலடிகள் எழுதியிருக்கிறாரே. கிராமப்புறத்திலிருந்த எனது நண்பர் ஒருவரை பார்த்துவிட்டு திரும்ப ஆயத்தப்பட்ட நேரத்தில் நெடுஞ்சாலைக்கு போகும் வழியை பற்றி நண்பரிடம் கேட்டேன். வழியை விபரிக்க ஆரம்பித்தவர் திடீரென்று நிறுத்தி, அது சொல்வதற்கு சற்று குழப்பமாக இருக்கும், எனது வாகனத்தில் நான் போகிறேன், நீர் எனக்கு பின்னாலே வாரும் என்றார். பாதை வளைந்து வளைந்து போவதால் அவர் சாதாரண வேகத்தில் போனார். நானும் அவருடனே போவது இலகுவாக இருந்தது. திரும்ப வேண்டிய இடம் வரும்போது அதை தெரிவிக்கும் ஒளிவிளக்கை சில வினாடிகள் முன்னரே எரியச் செய்து விடுவார். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நெடுஞ்சாலையை அடைந்து நண்பருக்கு நன்றி சொல்லி வீடு நோக்கி போனேன். நெடுஞ்சாலையில் போய்க் கொண்டிருந்த நேரத்தில் வழிகாட்டுவதும் பின்னே போவதும் சீடத்துவத்தின் அடிப்படை என்பதை உணர்ந்தேன். பவுலடிகள் இயேசுவையே முழுவதுமாக பின்பற்றிய காலத்தில் மற்ற கிறிஸ்தவர்களுக்கு தான் முன்மாதிரியாக இருக்க விரும்பி தன்னை பின்பற்றும்படி சொல்கிறார். வீடு, பாடசாலை, காரியாலயம் போன்றவற்றில் நாம் பேசுவதும் செய்வதும் கவனிக்கப்படுகின்றன. எல்லா விசுவாசிகளும் தமது வாழ்க்கையில் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்படி கடவுள் எம்மை அழைக்கிறார். எனது வாழ்வில் மற்றவர்கள் கிறிஸ்துவை கண்டுகொள்ளக்கூடிய விதமாக நான் வாழ்கிறேனா? ஜெபம். அன்பான கடவுளே, எமது வாழ்க்கை மற்றவர்களுக்கு உங்களை அறிவிக்க வேண்டுமாதலால் எமது பேச்சிலும் செயலிலும் அவதானமாயிருக்க உங்கள் வழிநடத்தலை தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை காண்பிப்பவராக இருக்கும்படி அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.